பிரதமர் பிரதமர்வரை பொறுத்தவரை கடந்த எட்டு மாத காலமாக நீங்கள் பாருங்கள் குறிப்பாக வந்து கேபினெட் டெஷன்ஸ் வந்து யாரெல்லாம் மோடி சிலிண்டர் வச்சுருக்கிறாங்களோ மோடி சிலிண்டர் யார் பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி பதினான்கு பிறகு யார் கேஸ் சிலிண்டர் வரலையோ அவர்களுக்கு மோடி சிலிண்டர் மூலமாக வந்தவர்களுக்கு முந்நூறு ரூபா மானியம் இருந்துச்சு இன்னைக்கு அது நானூறாக இருக்கு மோடி சிலிண்டர் இல்லாதவங்களுக்கு இரநூறுவா மானியம் இருந்துச்சு இன்னைக்கு அது முந்நூறாக இருக்கு ஆனால் இங்கே திராவிட முன்னேற்றக் கழகம் நூறுரூவா குறைக்கிறேன்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்து வந்தவர்கள் இங்க நூறு ரூபாய் கூட குறைக்கலாம் ஆனா நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து நம்முடைய சகோதரிகளுக்காக நம்முடைய தாய்மார்களுக்காக நம்முடைய ஆட்சி பத்தாண்டு காலமாக இருக்கு இன்னைக்கு மறுபடியும் நூறு ரூபாய் குறைச்சிருக்கும் அப்படிதான் நான் சொல்றாங்க அதாவது நூறு ரூபாய் குறைக்கும் என்று சொல்வதை விட மறுபடியும் நூறு ரூபாய் குறைச்சிருக்கின்றோம் மோடி சிலிண்டர் அவர்களுக்கு நானூறு ரூபாய் மானியமும் மோடி சிலிண்டர் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு யாரெல்லாம் சிலிண்டர் வச்சிருந்தாங்களோ அவங்களுக்கு முன்னூறு ரூபாய் மானியம் வந்திருக்கு இதை வரவேற்கின்றோம் அவங்களுக்கு என்னன்னா அவங்க அப்பா கட்டி வச்ச வீட்டுல தங்கி அந்த அம்மா அந்த அம்மா உழைச்சு ஏதாவது சம்பாதிச்சிருக்காங்களா கனிமொழி அந்த அம்மா சொந்த மாதிரி காடு போய் வேலை செஞ்சு விவசாயம் பார்த்து சம்ம சம்பாதிச்சாங்களா கேட்டா சன்ன டாக்டர் ஆஃப் கலைஞர் கருணாநிதி அவ்வளவுதான் அதை வச்சு ஓசியில வாழ்ந்துட்டு இருக்காங்க அல்ல ஓசில வாழ்ற கனிமொழி அவர்களுக்கு பிரதமரை பத்தி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை என்று நான் பார்த்துட்டேன் அவங்க சொந்தமா என்ன டிஸ்டிங் எபிலிட்டி இப்ப நீங்களா பத்திரிகை நண்பர் இருக்கிறீங்க ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் எவ்வளவு நீங்க சம்பளம் வாங்கினாலும் உழைச்சி சம்பளம் வாங்க நானும் உழைக்கிறேன் கனிமொழி அவர்கள் என்ன உழைச்சாங்க பிரதமரை பத்தி பேசுவதற்கு என்ன தகுதி ஓசியில வாழ்ந்துட்டு இருக்காரா அப்பா பேரை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காரா வாழ்ந்துட்டு இருக்காரு கருணாநிதிங்கிற வார்த்தையை தூக்கிட்டா கனிமொழி யார் அவங்க யார் அவங்க அதனால அவங்க வந்து அடுத்தவங்களை பார்த்து பிரதமர் வந்து சென்னையில வந்து வாடகை வீடு எடுத்து தங்கணும் பிரதமர் சென்னைக்கு வந்து இப்படி இருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி அவங்க கண்ணாடியில போய் கனிமொழி அவர்கள் ஒரு முகத்தை பார்க்கணும் எத்தனை ஊழல் வழக்கு ஒரு மேல இருக்கு எத்தனை ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க ஆயிட்டு இருக்கு பாருங்க எல்லாம் ஆனா கனிமொழி அவர்கள் இது போன்ற பேசலாம் தவிர்க்கணும் எப்ப அவங்க வந்து சீனா கொடி எல்லாம் போய் டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கு அவங்க உடன்பிறப்பா மாறிட்டாங்க இருநூறு ரூபாய் உடன்பிறப்பா மாறிட்டாங்க உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஆனால் கனிமொழி அவர்கள் ஒரு கண்ணாடியை பார்த்து பேசி பழக வேண்டும் யாருகிட்ட எப்படி பேசணும் பிரதமரை பத்தி பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டும் அந்த தகுதி அரை சதவீதம் கூட கனிமொழி அவர்களுக்கு இல்லை என்பது என்னுடைய கருத்து சார் இறுதி பட்டியல் சார் பாஜகவுடைய இறுதி பட்டியல் எடுத்துட்டு டெல்லி போயிருந்தீங்க நான் டெல்லி அதுக்கு தான் போன உங்களுக்கு என்ன தெரியும் என் வேலை நீங்க எதுக்கு பாக்குறீங்க உங்க வேலை நான் பாக்குறேன் டெல்லி அதுக்கு தான் போன உங்களுக்கு என்ன தெரியும் நம்ம போயிருக்கலாம் கூட்டணிக்கு போயிருக்கலாம் இறுதி பட்டியலுக்கு போயிருக்கலாம் டிஸ்கஷனுக்கு போயிருக்கலாம் வேற விஷயத்துக்கு போயிருக்கலாம் பிரதமருடைய நிகழ்வை பத்தி பேசுறதுக்கு போயிருக்கலாம் என்னுடைய வேலைய நீங்க செய்றீங்க கண்டிப்பா எங்களுடைய பட்டியல் வெளியிடும் பொழுது பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்வது எங்களுடைய கடமை நிச்சயமாக வரவேற்பு கொடுக்கலாம் இல்லையே சாலை வரவேற்பு பிளானே பண்ணலையே சாலை வரவேற்பு பிளான் இல்லையே சாலை வரவேற்பே இல்ல அதான் ஏன் வேலையை நான் செய்யறேன் நீங்க வேலை நீங்க உங்க வேலையை நீங்க பாருங்க மோடிஜிக்கு எப்படி வரவேற்பு கொடுக்கணும் எங்களுக்கு தெரியும் மோடிஜி எங்க கூட்டிகிட்டு வரணும் எங்களுக்கு தெரியும் பத்து நீங்க கவலைப்படுறீங்க திமுக கவலைப்பட்டு போற மீண்டும் மோடி அவர்கள் வர சென்னைக்கு பிரசாரத்துக்கு இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு வராங்க வர இருக்காங்க நிறைய வருவாங்கண்ணே தொடர்ந்து நிறைய நிகழ்வு இருக்கு பாருங்க குறிப்பாக பன்னிரெண்டாம் தேதி மார்ச்சுக்கு பிறகு இன்னும் நிறைய முறை பிரதமர் அவர்கள் வர இருக்குதா ஐயா நேற்று டிஜிபி பேட்டியில் பத்து லட்சம் மதிப்புள்ள சிசிடிவி கேமராவை ஜேஃபர் ஜாதிக்கு கொடுத்தாரு நாங்கள் வாங்கியிருக்கோம்னு சொல்லி ஒப்புதல் வாக்குமூலம் இருக்காரு டிஜிபி அவர்களை பலிகடா வாக்குவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு முடிவு பண்ணிருக்காங்க இந்த ஆட்டுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி குடி தண்ணி தண்ணி தொடிச்சு தலையை தூக்குமா நம்ம ஊர்ல கிராமத்துல ஆட்டு தலை வெட்டக்கு முன்னாடி இன்னைக்கு டிஜி அப்பா அவர்கள் பலிகடா கொடுப்பாரு திமுக சொல்லணும் டிஜிபி எதுக்குன்னு பேசணும் அந்த மனுஷன் ஜாஃபர் சாதிக்கு வந்து திமுகவுனுடைய அயலக அணியில இஸ் அ மெம்பர் அயலக அணியில இருந்து கொண்டே வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தொடர்புகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக போதைப் பொருளை வச்சிருக்காங்க திமுக கார வாய்ப்பு வந்து பேசல ஏன் டிஜிபி முன்னாடி அனுப்புறாங்க டிஜிபி என்ன மாதிரிலாம் பேசுறாரு இல்ல இல்ல அத பொருளுடைய விலை குறைவு என்சிபி விலை அதிகப்படுத்த டிஜிபி பேசுற சைலேந்திர பாபு அவங்க இருக்கும்போது இப்படி ஒரு அறிக்கையை கொடுக்க வச்சாங்க அந்த கோயம்புத்தூர் சூசைட் வந்து அது வந்து ஒரு சிலிண்டர் பிளாஸ்ட் அதனால இன்னைக்கு திமுக காரங்க வெளியே வந்து பேசணும் ஏன் போட்டோ எடுத்தாங்க ஏன் நண்பர்களா பழகினாங்க அது ஜேஎஸ்எம் ப்ரொடக்ஷன் என்ன அதற்கு எதற்கு முதல் குடும்பம் போனாங்க எதுக்கு உதயநிதி ஸ்டாலின் போட்டோ ட்விட்டு டிலீட் பண்ணாரு இதெல்லாம் திமுக கொடுக்க வேண்டிய பதில் அதனால் டிஜிபியை வந்து வழிகாடாவ முன்னாடி வந்து தலையை கொடுக்கும் ஆடாக டிஜிபியை நிறுத்துறாங்க டிஜிபியை நிறுத்துறாங்கன்னா பதில் எல்லாமே திமுகவை சார்ந்தது காவல்துறை டிஜிபி அவார்டு கொடுத்தாங்கன்னா இப்போ குற்றம் சுமத்துல போலீஸ் பத்தாயிரம் பேருக்கு போட்டோ எடுக்கிறாங்க ஒரு ஒருத்தர் வெயிட் பண்ண அவசியம் கிடையாது பட் போலீஸ்க்கு அந்த தைரியம் வருது நீ சிஎம்மோட சுத்துற உதயநிதி ஸ்டாலினோட சுத்துற உன்ன டிஜிபிக்கு என்ன ஏதோ நல்ல நாட்டு இருக்குப்பா பரவாயில்ல வருதுன்னு சொல்லி போட்டோ எடுத்திருப்பாங்க அதனால் டிஜிபி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறத உடனே திமுக இன்னைக்கு உட்காந்து மக்கள் மன்றத்தில் பேசணும் என்ன காரணம் அப்படித்தான் நாங்கள் பார்க்கிறோம் இது இன்னைக்கு நாளைக்கு டிஆர்பி நிறைய குடுங்க நான் கனமுளியா நல்லா இருக்கு நாளைக்கு ஓட்டுங்க